TNPSC aspirants எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு அவங்களுடைய மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற ஒரு மெட்டீரியல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் லான்ச் பண்ண போகிறோம் நம்ம சேனலில். ஸோ அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இது என்ன மெட்டீரியல் பார்த்தோம் அப்படின்னா, குரூப் 2 2A mains இருக்குது இல்லைங்களா? நமக்கு அதில் மொத்தம் 3 சப்ஜெக்ட் இருக்குது மெயின்ஸில். Science and technology, administration நிர்வாகம், மூணாவது வந்து சோஷியோ எக்கனாமிக் இஷ்யூஸ் சமூக பொருளாதார பிரச்சனைகள். இந்த 3 சப்ஜெக்ட்க்கும் syllabus topic wise previous year questions compilation, PYQ compilation. அதாவது இப்போ நமக்கு மார்க்கெட் இருக்கக்கூடிய இதில் பார்த்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ சயின்ஸ்னால் சயின்ஸோட மொத்த PYQ ஃபுல்லாக கலந்துருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன்னா அட்மினுடைய மொத்த PYQ ஃபுல்லாக கலந்துருக்கும், அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. பட் அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்லேயும் என்னென்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு எந்த மெட்டீரியல் கிடையாது. ஸோ நம்ம சேனல் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போது இதை ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்மளுடைய குரூப் 2 சிலபஸ் மெயின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் சிலபஸ்ஸு, மெயின்ஸ்க்கான சிலபஸ் இதுதான் குரூப் 2 2Aக்கு. ஸோ இது பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்குது, அடுத்தது அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது, அதுக்கு அடுத்தது சோஷியோ எக்கனாமிக் இஷ்யூஸ் இருக்குது இல்லைங்களா? இதில் ஒவ்வொரு சிலபஸ் வைஸும் நம்ம வந்து பிரித்து கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் உங்களுக்கு குரூப் 1 மெயின்ஸ்லையுமே இருக்குது. சயின்ஸ் அண்ட் டெக்கும் இருக்குது, அட்மினிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு பாலிட்டின்ற நேமில் வரும், அதே மாதிரி சோஷியோ எக்கனாமிக் இதுவும் உங்களுக்கு இருக்குது அங்கே. ஓகேங்களா? குரூப் 1 மெயின்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் இதை வந்து குரூப் 1 மெயின்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தப்பு கிடையாது. அண்ட் இந்த மெட்டீரியல் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ இதுதான் வந்து சயின்ஸ்க்கான சயின்ஸ் அண்ட் டெக்கான மெட்டீரியல் இதுதான். மொத்தம் 29 சிலபஸ் டாபிக்ஸு, 405 கொஷின்ஸ் கம்பைல் பண்ணியிருக்கோம். 64 பேஜ் இருக்கும் மெட்டீரியல். இது தமிழ் இங்கிலீஷ் பைலிங்கலாக கொடுத்துருக்கோம். ஸோ TNPSCயில் கேட்கப்பட்ட அத்தனை questions 3 mark, 5 mark, 6 mark, 8 mark, 10 mark, 12 mark, 15 mark அப்படின்ட்டு எல்லா கொஷின்ஸ் கம்பைல் பண்ணியிருக்கு. 2001லேருந்து கடைசி 24 இயர்ஸ் கேட்கப்பட்ட எல்லா மெயின்ஸ் எக்ஸாம்ஸும் அனலைஸ் பண்ணி இந்த டாபிக் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் கம்பைல் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த எக்ஸாம்ஸில் கொஷின் எடுத்திருக்கோம் அப்படின்னா வந்து குரூப் 2 எக்ஸாம்ஸில் எடுத்திருக்கோம், குரூப் 2 மெயின்ஸில் எடுத்திருக்கோம், குரூப் 1 மெயின்ஸில் எடுத்திருக்கோம், குரூப் 1A ACF exams இருக்கு இல்லைங்களா அது எடுத்திருக்கோம், குரூப் 1B HRC மெயின்ஸில் எடுத்திருக்கோம், குரூப் 1C DEO mains எடுத்திருக்கோம், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் டூரிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்ற எக்ஸாம்லேருந்து கொஷின் எடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ் பார்த்துருவோம். இப்படி தான் இண்டெக்ஸ் இருக்கும். நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் இண்டெக்ஸில் உங்களுக்கு இருக்கும். அது ஒவ்வொரு டாப்பிக்கும் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம இங்கே கொடுத்துருப்போம் வரிசையாக. ஸோ நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸில் மொத்தம் 18 கொஷின்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஜென்ரல் சயின்டிஃபிக் கிளாஸில் வந்து 7 கொஷின்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு எத்தனை PYQ கேட்கப்பட்டிருக்கு, எத்தனை கொஷின்ஸ் TNPSCயால் மெயின்ஸில் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு இதுலேயே புரிஞ்சிடும் எந்த டாப்பிக்கில் வந்து கொஷின் அதிகம் கேட்கப்பட்டிருக்கு, அப்புறம் ஃபஸ்ட்டு எதை படிக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டே இந்த இண்டெக்ஸ் பார்க்குறப்ப உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இம்பார்ட்டன்ஸை வந்து நீங்கள் அந்த டாப்பிக்கில் வந்து அதிகமாக கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா role, achievement, impact of science and டெக்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 21 கொஷின் உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஸோ ரொம்ப முக்கியமான டாபிக் இது, இதெல்லாம் நல்லா படிக்கணும் நீங்கள். அப்புறம் ஜெனட்டிக்ஸ் வந்து உங்களுக்கு 28 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, நிறைய ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து அனலைஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாக மொத்தம் 405 கொஷின்ஸ் கேட்டிருக்கான் சயின்ஸ் அண்ட் டெக்கில். இதில் பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்னா வந்து எல்லாத்தையும் படித்து எழுதி பார்க்கணும் கண்டிப்பாக. பட் இதில் நிறைய கொஷின் உங்களுக்கு ரிப்பீட்டடாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது லாஸ்ட் இயர் கேட்டதே இந்த வருஷம் கேட்டிருப்பாங்க. ஸோ அரௌண்ட் ஒரு 250 to 280 questions தான் உங்களுக்கு வந்து எழுதி பார்க்குற மாதிரி இருக்கும் 400ல். ஃபஸ்ட் டாபிக் பார்த்தோம் அப்படின்னா கொஷின்ஸ் எப்படி நாங்கள் கம்பைல் பண்ணி உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். நேச்சர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்றது தான் ஃபஸ்ட் டாப்பிக்கு, பேரண்டத்தின் இயல்பு. இதில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்கப்பட்டிருக்கு மெயின்ஸில், இது வரைக்கும் கேட்ட அத்தனை கொஷின்ஸும் உங்களுக்கு கம்பைல் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? Describe in detail the big bang theory of creation of universe. இது குரூப் 2ல் 2019 8 மார்க்கில் கேட்டிருக்கான். ஸோ எந்த எக்ஸாமில் எந்த வருஷம் எந்த மார்க்கில் கேட்டிருக்கான்றதை நம்ம கரெக்டாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப கிளியராக உங்களுக்கு கொடுத்துருப்போம் மெட்டீரியலில். ஸோ நீங்கள் போய்ட்டு எங்கேயுமே தேட தேவையில்லை. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது உங்களுக்கு மொத்தம் 18 கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஜென்ரல் சயின்டிஃபிக் கிளாஸ் அடுத்த டாப்பிக்கில் என்ன கேட்டிருக்கான் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் உங்களுக்கு கொஷின்ஸ் நம்ம கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தோன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தோம் அப்படின்னா வந்து இதே மாதிரி கம்பைல் பண்ணியிருக்கோம். 13 சிலபஸ் டாபிக்ஸு, 393 கேள்விகள் இருக்குது, 54 பக்கம் நம்ம இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது இதே மாதிரி உங்களுக்கு இண்டெக்ஸில் உங்களுக்கு எல்லாமே கம்பைல் பண்ணி கொடுத்துருப்போம், எத்தனை எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்கான் அப்படின்ட்டு. மொத்தம் 393 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதில் ஒவ்வொரு டாபிக் வைஸ் உங்களுக்கு என்னென்ன கேட்டிருக்கான் அப்படின்றத நீட்டாக நம்ம எக்ஸாம் வைஸ் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சோஷியல் இஷ்யூஸும் உங்களுக்கு இதே மாதிரி தான். 20 சிலபஸ் டாபிக்ஸு, 325 கேள்விகள் கம்பைல் பண்ணப்பட்டிருக்கு, 47 பக்கங்கள். ஓகேங்களா? இண்டெக்ஸ்லேயும் உங்களுக்கு வழக்கம் போல் எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ கொஷின்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 9ல் உமன் எம்பவர்மெண்ட்டில் பார்த்தா உங்களுக்கு 38 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இண்டெக்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? உமன் எம்பவர்மெண்ட் ரொம்ப முக்கியம்னு தெரியுது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை தான் படிக்கணும். எந்த டாபிக் எடுத்தாலும் நீங்கள் மெயின்ஸ் படிக்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய ஒர்க்கு டாபிக் வைஸ் PYQ நம்ம கம்பைல் பண்ணிக்கணும், வச்சுக்கணும். நமக்கு அந்த டாபிக் படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்கான் TNPSCன்றத ஃபஸ்ட் நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். அப்புறமே டாப்பிக்கை படிக்கணும். படித்து முடிச்ச பின்னாடி கண்டிப்பாக நம்ம அந்த டாப்பிக்கில் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் யூசிங் this PYQ இல்லைங்களா? அப்போ தான் உங்களுக்கு அந்த டாபிக் ஒரு முழுமையடையும். இதை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70% ஆஃப் சிலபஸ் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகிடும் ஈஸியாகவே. ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுற ஒர்க்கு இதுதான். மெயின்ஸ் நம்ம படிக்க ஆரம்பித்தாலே படிக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய ஒர்க் இதுதான். PYQ first அவங்க எழுதி கம்பைல் பண்ணி அதுக்கு ஆன்சர்ஸ் எழுதி பார்த்து டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஓகேங்களா? இது பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிட முடியும் மெயின்ஸில். இதை பண்ணாதனால தான் நிறைய பேர் ஆக்சுவலாக மெயின்ஸ் ஸ்கோர் பண்ண முடியல, மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியல. ஸோ இப்படி தான் மெட்டீரியல் இருக்கும்.
ஓகே, ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு எக்ஸலண்ட் பீஸ் ஆஃப் மெட்டீரியல். இது ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல். இது எல்லார் கையிலையும் இருக்க வேண்டிய மெட்டீரியல். நம்ம வந்து நம்மளுடைய குரூப் 2 மெயின்ஸில் நம்ம கண்டிப்பாக நம்ம ஸ்கோர் நம்ம இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா இந்த மெட்டீரியல் கண்டிப்பாக நம்ம வச்சுருக்கணும். இது நீங்கள் நம்ம சேனல்கிட்ட தான் வாங்கணும் அவசியம் கிடையாது. நீங்களே கூட வீட்டில் வந்து டைம் கொடுத்து ரெடி பண்ணிக்க முடியும். டாபிக் வைஸ் கொஷின் எடுத்துக்க முடியும். பட் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை சார், எனக்கு நான் வந்து படிச்சுக்கிட்டு நான் வந்து ஆக்சுவலாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க வந்து நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோவுடைய இதில் டைட்டிலே வந்து நம்ம வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் மெட்டீரியல் கண்டிப்பாக அனுப்பி வைப்போம். உங்களுக்கு இதோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாமினல் ரேட்டு தான் இது. ரொம்ப சீப்பாக தான் நம்ம வச்சுருக்கோம் ரேட்டு. ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் வாங்கணும் அப்படின்னா 75 ருபீஸ் வரும். டோட்டல் பேக்கேஜாக 3 சேர்த்து வாங்குறோம் அப்படின்னா 199 ருபீஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இதான் ரேட்டு. ஸோ நான் ஆக்சுவலாக முன்னே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இது நம்மக்கிட்ட தான் வாங்கணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கே டைம் இருந்ததுனால் நீங்களே வீட்டில் இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பட் இதை பண்ணிட்டு தான் நீங்கள் மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. ஓகேங்களா? ஸோ யார் யாருக்கெல்லாம் இது ப்ரிப்பேர் பண்ண டைம் இல்லையோ அவங்க வந்து நான் முன்னே சொன்ன மாதிரி நம்மளுடைய இந்த வீடியோ டைட்டில்லையும் இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்மளுடைய சேனலுடைய ஹோம் பேஜில் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். ஓகேங்களா? ஓகே, அண்ட் இதோட சாம்பிள் உங்களுக்கு நாங்கள் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மெட்டீரியல் கண்டிப்பாக சென்ட் பண்ணி வைப்போம். Okay, thank you.